வணக்கம் நண்பர்களே. இந்திய அணியின் மிக முக்கியமான பந்து வீச்சாளர்களில் ஒருவர் Mohammed Shami. காயம் காரணமாக ஓய்விலே இருந்து வந்த அவர் இப்பொழுது உள்ளூர் போட்டிகளிலே பங்கேற்க ஆரம்பித்திருக்கிறார். ஆயினும் அவரது காயம் மீண்டும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பார்டர் கவாஸ்கர் தொடரிலே விளையாடி வருகின்ற இந்திய அணிக்கு பும்ராவை தவிர வேறு யாரும் மிகச்சிறப்பான அழுத்தங்களை ஆஸ்திரேலிய அணிக்கு கொடுக்கக்கூடிய பந்து வீச்சாளர்களாக அணியிலே இல்லை என்பது இந்த மூன்று டெஸ்ட் போட்டிகளையும் பார்க்கிற போது மிக தெளிவாக தெரிகிறது. பும்ரா ஒரு பக்கம் பந்து வீச, மறுபக்கம் அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர்கள் இந்திய அணியில் இல்லை என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஆக இந்திய அணி இப்பொழுது யாரை தவற விடுகிறது என்றால் Mohammed Shami என்கின்ற ஒரு அற்புதமான வேகப்பந்து வீச்சாளரை தான். அவர் காயம் காரணமாக ஓய்விலே இருந்து இப்பொழுது உள்ளூர் போட்டிகளிலே விளையாட ஆரம்பித்திருக்கும் நிலையிலே மீண்டும் அவருக்கு அந்த காயத்தின் காரணமாக பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக தற்போது இந்திய அணி விளையாடி வருகின்ற பார்டர் கவாஸ்கர் தொடரிலே நான்காவது போட்டியிலாவது Mohammed Shami பங்கேற்பார் என்று ரசிகர்களும் விமர்சகர்களும் எதிர்பார்த்த வேளையிலே தற்போது அதற்கு வாய்ப்பில்லை என்கின்ற செய்தி கிடைத்திருக்கிறது. காயத்திலிருந்து மீண்டு வந்த Mohammed Shami தன்னுடைய உடல் தகுதியை நிரூபிப்பதற்காக ரஞ்சி தொடர் மற்றும் சையத் முஸ்டாக் அலி டி டுவெண்டி போட்டிகளிலே விளையாடி வந்தார். இந்த நிலையிலே ஷமிக்கு மீண்டும் முழங்காலிலே வீக்கம் ஏற்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதனால் ஷமியை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புவதற்கு இந்திய தேசிய கிரிக்கெட் அகாடமியில் உள்ள மருத்துவர்கள் அனுமதி அளிக்கவில்லை என்கின்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையிலே அடுத்து நடைபெறுகின்ற விஜய் ஹசாரே தொடருக்கான முதலாவது போட்டியிலே Shami பங்கேற்பதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருக்கிறது. பெங்கால் அணி சார்பாக விளையாடுகின்ற Mohammed Shami முதல் போட்டியை தவறவிட்டாலும் தொடரின் அடுத்து நடைபெறவிருக்கின்ற போட்டிகளில் பங்கேற்பாரா என்ற சந்தேகமும் இப்போது எழுந்திருக்கிறது. ஷமிக்கு முழங்காலில் ஏற்பட்டிருக்கின்ற உபாதை காரணமாக அவருக்கு ஓய்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. இல்லாவிட்டால் அந்த காயம் பெரிதாக கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் முன்பு எதிர்பார்க்கப்பட்டபடி Mohammed Shami ஆஸ்திரேலியாவுக்கு சென்று இந்திய டெஸ்ட் குழாத்தோடு இணைந்து கொள்ள மாட்டார் என்பதும் இப்போது வெளிப்படையாக தெரிகிறது. ஆகவே Mohammed Shami இனி அடுத்ததாக அடுத்த வருடத்திலே நடைபெறவிருக்கின்ற சாம்பியன்ஸ் கிண்ண தொடருக்குத்தான் தயாராக முடியும் என்று தெரிகிறது. ஆஸ்திரேலியாவுடனான மூன்றாவது டெஸ்ட் போட்டி முடிவிலே கருத்து தெரிவித்திருந்த இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா Mohammed Shami பற்றி தேசிய கிரிக்கெட் அகாடமியிலே இருக்கின்ற மருத்துவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் என்றும், Shami எப்போது வருவார் என்று எனக்கு இன்னும் தகவல் வரவில்லை என்றும், அவருடைய உடல் தகுதி நூறு வீதத்தை எட்டியிருந்தால் நிச்சயமாக அவர் அணிக்கு திரும்புவார் என்றும் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கு அவர் வந்துவிட்டு போட்டியிலே பங்கேற்கும் போது காயம் ஏற்பட்டு அவர் பாதியிலே விலக நேர்ந்தால் அது நிச்சயமாக பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும், அவருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். இதன் காரணமாகத்தான் ஷமியை மருத்துவர்கள் தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள் என்று ரோஹித் சர்மா விளக்கம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே Mohammed Shami இனி ஜனவரி மாத இறுதியிலே நடைபெறுகின்ற இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரில் தான் தேசிய அணியில் பங்கு கொண்டு விளையாடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. அதிலே அவர் சிறப்பாக செயல்பட்டால் சாம்பியன்ஸ் கிண்ண தொடரிலே இடம்பெறக்கூடும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இல்லாவிட்டால் அவரது காயம் ஆறாமல் மீண்டும் மீண்டும் அவருக்கு அது உபாதையை ஏற்படுத்துமாக இருந்தால் அவருடைய கிரிக்கெட் எதிர்காலமே பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சில தரப்புகள் கூறுகின்றன. ஆனால் அதிலிருந்து மீண்டு நிச்சயமாக Mohammed Shami வருவார் என்ற எதிர்பார்ப்பு கிரிக்கெட் ரசிகர்களுக்கு, குறிப்பாக இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே பல தடவை காயங்களால் அவதிப்பட்ட Mohammed Shami அவற்றிலிருந்து வெற்றிகரமாக மீண்டு வந்து அணிக்கு திரும்பியிருக்கிறார். சாதனைகள் பலவற்றையும் புரிந்திருக்கிறார். எனவே அதே போன்று மீண்டும் Mohammed Shami தேசிய அணிக்கு வந்து விளையாடி இன்னும் பல ஆண்டுகள் அணியில் இடம் பிடிப்பார் என்று ரசிகர்கள் நம்பிக்கை வைத்து காத்திருக்கிறார்கள். பார்க்கலாம் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறுமா இல்லையா என்று.
இது பற்றிய உங்களுடைய எண்ணங்களை பதிவிடுங்கள். அதுபோல எங்களுடைய tamil sports podcast தளத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு விளையாட்டு தொகுப்போடு சந்திக்கலாம்.